வெங்கய்ய சுவாமி திருவடி போற்றி. வெங்கைய சுவாமி சித்தர் ஜீவசமாதி, NELLORE GOLAGAMUDI, ANDHRA PRADESH, NELLORE GOLAGAMUDI, NELLORE Venkaiah Swami Siddhar ஜீவசமாதி திருவடி போற்றி. வெங்கைய சுவாமி திருவடி போற்றி. வெங்கைய சுவாமி சித்தர் ஜீவசமாதி, NELLORE GOLAGAMUDI, ANDHRA PRADESH, NELLORE GOLAGAMUDI, NELLORE Venkaiah Swami Siddhar ஜீவசமாதி திருவடி போற்றி. ஆந்திர பிரதேஷ் SIDDHAR VENKAIYA SWAMY JEEVASAMADHI, NELLORE district, GOLAGAMUDI village, GOLAGAMUDI village. மக்கள் தங்குவதற்கு ஒரு மண்டபம். ராத்திரியே தங்கலாம், பகலில் தங்கலாம். இந்த பக்கமாக பஸ்ஸு, பேருந்து, கார்லாம் போகும். அது வழியே மாற்றி விட்டாங்க. நம்ம வளர்ச்சி. சாமியுடைய மூலஸ்தானம், சாமி தங்கியிருந்த வீடு கீழே கட்டிட்டாங்க. உள்ள குடிசை வீடு இருக்கும், நம்ம பார்க்கலாம். வெங்கய்ய சுவாமி திருவடிகள் போற்றி. NELLORE VENKAIYA SWAMY திருவடிகள் போற்றி. NELLORE VENKAIYA SWAMY திருவடிகள் போற்றி. NELLORE VENKAIYA SWAMY திருவடிகள் போற்றி. இதில் வித்யாலயம் ஸ்கூல் கூட நடக்குது. பகவான் ஸ்ரீ வெங்கைய சுவாமி அனுமந்தராய மிஷன், GOLAGAMUDI. கூட்ட நாளில் வந்து மக்கள் தரிசனம் பார்க்கறதுக்காக இந்த வழி நினைக்கிறேன். இடத்துக்காரங்களுக்கெல்லாம் சமாதி இருந்துச்சு. நவகிரகங்கள்.
NELLORE VENKAIYA SWAMY JEEVASAMADHI, Anjaneyar கோயில் இந்த வழி. NELLORE VENKAIYA SWAMY JEEVASAMADHI சுற்றின்னு தான் வரணுமா? இந்த பக்கம் வழி வச்சிருக்காங்க. யாகபந்தம். Artificial limb, artificial limb centre, dormitory, Kalyana Mandapam. ஓம் வெங்கடேசாமி திருவடி போற்றி, வெங்கடேசாமி திருவடி போற்றி. நல்லோர் நினைத்தனால் வருக, நல்லோர் நினைத்தனால் வருக. இது வந்து ஆஞ்சநேயர் கோயில். மழை பெய்து வான வஸ்தாரு. இந்த பக்கம் கோயில் குளம். சாமிகள் வாழ்ந்த காலத்தில் நிறைய அற்புதம். இங்கெல்லாம் வந்து நாங்கள் படுத்திருப்போம். மண்டபம்லாம் இது எப்படி கிடையாது, வேறு மாதிரி இருக்கும். அருள்மிகு வெங்கடசாமி ஜீவ சமாதியில் இருக்கிறோம். இப்போ இந்த இடம் எல்லாமே வந்து திறந்த வெளியாக இருந்துச்சு. 2 ரூபாய்க்கு பாய் வாடகைக்கு விடுவாங்க. ராத்திரியில் அந்த மண் தரையாக இருக்கும். இந்த இடத்துல பாய் போட்டு தான் படுத்திருக்கிறோம். இங்கே வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அது உள்ளேயும் நம்ம போய் படுக்கலாம். இப்போல்லாம் படுக்க முடியாது. இப்போ புதுசாக ஒரு மண்டபம், அந்த பக்கம் ஒரு மண்டபம். வாடகைக்கு குடும்பத்தோடு வரவங்க தங்குறது வசதியான ஏசி, நான் ஏசி ரூமெல்லாம் கூட இருக்குது. வெப்சைட்டில் புக் பண்ணிவிட்டு வாங்க. நைட்டு தங்கணும்னு வரவங்க வாங்க, மற்றபடி எல்லோரும் வரலாம்.
உள்ளெல்லாம் உட்காந்துருக்கிறதுக்கு முன்னாடி அனுமதி கொடுப்பாங்க. இப்போ கூட்டத்தினால வந்து வெளியே வந்துகிட்டே இருக்கணும். எல்லோரும் நினைத்த நலம் பெறுக. வெங்கேசாமி திருவடி போற்றி, வெங்கேசாமி திருவடி போற்றி, வெங்கேசாமி திருவடி போற்றி, வெங்கேசாமி திருவடி போற்றி, வெங்கேசாமி திருவடி போற்றி.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் 250 வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogathandam Pon Parthasarathy MA 9382689894. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது 1 கிலோ 5600 ரூபா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் பம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை.
தினசரி இரவு 9 மணிக்கு Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTube Siddhar Secrets 9382689884 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.